எனக்கு உரிய மரியாதையே கிடைக்கலன்னு Shreyas Iyer வருத்தத்தோடு பேசியிருக்காரு. அதே போல் பாகிஸ்தான் முன்னாள் வீரர் அஃப்ரிடி, இந்திய அணியை யாராலும் வீழ்த்த முடியாது, பாகிஸ்தான் அணி ஐசியூவில் இருக்குன்னு பேசியிருக்காரு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். 2025 சாம்பியன் டிராஃபி ஃபைனலில் இந்திய அணி கோப்பையை தட்டி தூக்குனாங்க. இந்த கோப்பையை வெற்றி பெற்றதுக்கு பிறகு பல நபர்கள் இந்திய அணி ஒரே மைதானத்தில் விளாண்டதுனால தான் கோப்பையை ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து பேசிய பாகிஸ்தான் முன்னாள் வீரர் ஆயிஷா அஃப்ரிடி, இந்திய அணி சாம்பியன் டிராஃபி தொடரில் ஜெயிக்க தகுதியான அணி. உள்நாட்டு கிரிக்கெட் தொடர் மற்றும் கிரிக்கெட் கட்டுப்பாடு கல்வி நிலையங்களில் நல்ல கிரிக்கெட்டை வளர்த்தா நீங்கள் முதலீடு செய்தால் இது போன்ற முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்திய அணி நிச்சயம் துபாய் ஆடுகளத்தை ஏற்று ஒரு அணியை தான் தேர்வு செஞ்சாங்க, அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஆனால் இந்திய அணி தேர்வுக்குழு அற்புதமான வேலையை செஞ்சுருக்காங்க. அவங்க முன்பே நம்ம எந்த சூழ்நிலையில் விளையாட போகிறோம் அப்படிங்கிறத ஏற்று அதற்கேற்றாற் போல திட்டங்களை செயல்படுத்தினாங்க. ஒரே மைதானத்தில் அனைத்து போட்டி விளையாண்டாலும்
அதை சூப்பராக அவங்க திட்டம் போட்டு செயல்படுத்தி காட்டியிருக்காங்க. இந்திய அணியோடைய பிளேயிங் 11 எடுத்துக்கிட்டோன்னா மிக சிறந்த தொடக்க ஆட்டக்காரர்கள், மிக சிறந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள், மிக சிறந்த ஆல்ரவுண்டர்கள், மிக சிறந்த சுழல்பந்து வீச்சாளர்கள், ஃபாஸ்ட் பவுலர்கள்னு துபாய் மைதானத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பெஸ்ட்டு ஸ்குவாடை அவங்க கொண்டு துபாயில் சூப்பராக விளையாண்டு ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றிக்கு அவங்க தகுதியானவங்க தான். இந்த இந்திய அணியை வைத்து உலகில் மிக சிறந்த 11 வீரர்களை கொண்டு துபாய் மைதானத்தில் விளையாட வைத்தா அந்த மேட்ச்லேயும் இந்தியா தான் ஜெயிக்கும். அந்தளவுக்கு ஒரு மிக சிறந்த அணியை உருவாக்கி துபாயில் சாதிச்சிருக்காங்க இந்திய அணி. ஆனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் தற்போது ஐசியூவில் இருக்காங்க. அவங்க கேப்டன் மற்றும் பயிற்சியாளர்கள் தலையில் எப்போதுமே கத்தி தொங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு தொடரில் ஒரு சீரியஸில் ஒழுங்காக விளாட்லனா கேப்டனை மாற்றுறாங்க, பயிற்சியாளரை மாற்றுறாங்க. ஆனால் இந்தியாவை பார்த்து அவங்க கற்றுக்கணும். மேலும் பாகிஸ்தானுடைய தலைவருக்கே கிரிக்கெட்டை பற்றி ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட கிரிக்கெட் பற்றி தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கணும். அப்போ தான் அவர் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். பாகிஸ்தான் தற்போது ஐசியூவில் இருக்குது. இதிலிருந்து பாகிஸ்தான் மீண்டு வந்தால் தான் அது கிரிக்கெட்டுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி அஃப்ரிடி அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக இந்திய அணியுடைய மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் Shreyas Iyer எனக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கலன்னு வேதனையோட பேசியிருக்காரு. Shreyas Iyer 50 ஓவர் உலகக்கோப்பையிலையும் IPL போட்டியிலையும் சிறப்பாக விளாண்டார். அப்படி இருந்துமே அவருக்கு பல சம்பவங்கள் நடந்துச்சு. அதாவது உலகக்கோப்பையில் சிறப்பாக விளாண்டதுக்கு பிறகு அவரை ஊதிய பட்டியலில் இருந்து BCCI நீக்கிறாங்க. அதன் பிறகு IPL அவர் KKR அணிக்காக கோப்பையை வெற்றி பெற்றதுக்கு பிறகு அவரை கலட்டி விட்டாங்க. ஸோ பஞ்சாப் அணிக்காக தற்போது அவர் விளையாண்டுட்டு இருக்கார். இந்த நிலையில் இது குறித்து பேசிய Shreyas Iyer, எனக்கு ஒரு கட்டத்தில் என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருந்தேன். அந்த சமயத்தில் நான் என் ஃபிட்னஸ் மேலே கவனம் செலுத்தினேன். அதுக்காக நான் ஷெடியூல்லாம் போட்டு ஒர்க் அவுட் பண்ணேன். அதே போல் உள்நாட்டு கிரிக்கெட் போட்டியில் அதிகமாக விளையாடணும்னு நினச்சி அதில் நான் சிறப்பாக விளையாண்டேன். இப்போ இந்திய அணிக்காக என்னுடைய ICC கோப்பையை நான் என்னுடைய பங்களிப்பால் பெற்று கொடுத்ததை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆனால் நான் உரிய அங்கீகாரம் கிடைக்காத ஒருவனாக நினைக்கிறேன். ஏன்னா ஐபிஎல்லையும் இந்திய அணிக்காகவும் சிறப்பாக செயல்பட்டதுக்கு பிறகு எனக்கு பல சம்பவங்கள் நடந்துச்சு. இதனால் எனக்கு உரிய மரியாதை, உரிய அங்கீகாரம் கிடைக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
நான் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது என்னுடைய பயிற்சியாளர் உறுதுணையாக இருந்தார். அவரால் தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். மேலும் நான் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது ஒரு சிலர் மட்டும்தான் என் கூட டச்சில் இருந்தாங்க. இருந்தாலும் நான் இப்போ ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறதா நான் ஃபீல் பண்ணுறேன். இது மறக்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இதற்கப்புறம் இது போல் விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னு Shreyas Iyer வருத்தத்தோட பேசியிருக்காரு. ஸோ Shreyas ஐயருக்கு அங்கீகாரம் கிடைக்கலையா? அஃப்ரிடியோடைய இந்த ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.